ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், கூடவே இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு சில கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படின்றது பார்த்திங்கன்னா விரத நாட்கள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றிகளையும் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு விரதத்தை கண்டிப்பாக எல்லாரும் இருங்க. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்க முடியும். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். இது சிவபெருமானுக்கு உரிய விருப்பமான ஒரு இரவாக வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களுமே ஈசனை தான் வழிபாடு செய்வாங்களாம். எல்லா தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபாடு செய்யக்கூடிய காலத்தில் அன்னைக்கு இரவு நம்மளும் கண் விழித்து சிவபூஜை வந்து செய்யறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா எல்லாருடைய அருளாசியும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுக்க கண் விழிக்க முடியாதவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமாவது கண் விழித்து சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி விரதம் இருந்த பலனை வந்து நீங்கள் அடைய முடியும். அதாவது அந்த இரவு முழுக்க கண் விழித்த பலனும் சிவனுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றியும் கட்டாயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தினத்தில் தான் மகா சிவராத்திரி விழா வந்து கொண்டாடுவாங்க. சிவபெருமான் அன்னைக்கு தான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டாரு, அந்த நாளை தான் மகா சிவராத்திரியாக வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நம்ம பூஜைகள் நடத்துறது வழக்கம். அந்த தினத்தில் மாலையில் துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் வந்து செய்வாங்க. ஸோ இந்த பூஜையில் கலந்துக்கும் பொழுது நிறைய நன்மைகள் நடக்குதுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் முழுமையாக வந்து நீங்கும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையே. சிவபெருமானுடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு ஒரு முக்கியமான நாளாக தான் இந்த மகா சிவராத்திரி விழா வந்து பார்க்கப்படுது. அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க, நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயமாக நடக்கும், அதுவும் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சிவராத்திரி பூஜை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் காலத்தினுடைய கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால சிவ வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவ வழிபாடு காலத்தின் கடவுளாக இருக்கக்கூடியவருக்கு செய்யறதுனால இவருக்குன்னு தனிப்பட்ட நேர காலம் அப்படின்லாம் எதுவுமே வந்து பார்க்க வேண்டியது கிடையாது. ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்த்து செய்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த விதமான பாதிப்புகளுமே ஏற்படவே ஏற்படாது. இவருக்கு நீங்கள் கால நேரம் பார்க்கவே தேவையில்லை. நினைத்த இடத்துல இருந்தே நீங்கள் வழிபாடு செய்யலாம். நினைத்த உடனே முக்தி தரக்கூடியவர் தான் சிவபெருமான். அதனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு துன்பம் இருக்குது, அந்த டைமில் அது விலகணும் அப்படின்னா கண்ணை மூடி நீங்கள் ஈசனை நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை ஒரு பத்து முறை தொடர்ந்து சொல்லுங்கள். அந்த மந்திரம் பத்து முறை சொல்லி முடிக்கக்குள்ள உங்களுடைய மனநிலையில் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். எப்பேற்பட்ட துன்ப காலங்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வலிகளோடு நீங்கள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதுக்கு இணையான மந்திரம் இன்னும் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கும் நேர காலம் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ அப்போல்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டைப் பண்ணலாம். எது செய்தாலும் உங்களுக்கு அதற்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மகா சிவராத்திரியில் பூஜைகள் அப்படிங்கிறது மாலையில் ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறரை வரைக்கும் நடக்கும். மொத்தம் நான்கு கால பூஜை நடக்கும். ஒவ்வொரு கால பூஜையுமே சுமார் மூன்று மணி நேரம் வந்து நடக்கும். சிவனை வழிபாடு செய்யறதுக்குரிய ஏற்ற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறக்கூடிய இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த நான்கு கால பூஜைகளில் மூன்றாம் நாமத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிதிஷ கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற நேரம். வரக்கூடிய மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ மறக்காமல் அந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. இதில் இந்த நாளில் நீங்கள் சிவன்கிட்ட நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும். இந்த விரதத்தை எப்போ நிறைவு செய்யலாம்னா அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு அப்புறமா விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. ஸோ செல்வ வளம், சிவபெருமானுடைய அருள், வாழ்க்கையில் நீங்கள் செய்த முற்பிறவி பாவங்கள் எல்லாம் வந்து தீர்ந்து போகும். கண்டிப்பாக மறக்காமல் இந்த சிவராத்திரியில் பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வாங்க நம்ம சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே கிரகமைப்புகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதில் இந்த குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே கொடுக்கும்.
அப்படி பார்க்கும் பொழுது எல்லா ராசிகளுக்குமே நல்ல பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களை தான் கொடுக்கும். அந்த வரிசையில் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்க போகிறாருங்க. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடக ராசியில் ஆட்சி வீட்டில் சொந்த வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே நிறைவும் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் சிம்ம ராசியில தான் அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகரத்தில் செவ்வாய் வந்து உச்சம் பெற்றும் வந்து இருக்கிறாரு. அதே போல் கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாய் பகவான் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா போய் இணைய போகிறாரு. கடைசி வரைக்கும் மீனத்தில் எப்போதும் போல் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பலன்கள் அப்படின்றது இருக்க போகுதுங்க. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ரொம்ப வந்து இரக்க குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்பினவங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கேட்காமலே உதவி செய்வாங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய முன்கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு நிறைய இடங்களில் ப்ளஸ்ஸாகவும் இருந்திருக்கு, நிறைய இடங்களில் மைனஸாகவும் இருந்திருக்கு. அதாவது கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு குணம் இருக்குது. அவங்களெல்லாம் யாரெல்லாம் நண்பர்களாக வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை சிம்மராசியை உடையவங்க உங்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள எந்த காலத்துலேயும் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் உதவி செய்யக்கூடியவர்கள். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரியில் பெற்றோர், பெரியோர் எல்லாருக்கூடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் இணக்கமாக இருங்க, அதுதான் நல்லது. காதல், துணை, முதலாளி, மேலதிகாரி இப்படி எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். பொறுமை நிதானமும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு வயதை கடந்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பலப்படுத்துறதுக்கு, உடலை வலிமைப்படுத்துறதுக்கு. ஏன்னா கால், பாதம், முதுகு இது சம்மந்தமான விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டங்களில் கோபமும் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறார் அப்படின்றதுனால கண்டிப்பாக தேவையில்லாத கோபங்கள்லாம் வரதா செய்யும். இருந்தாலும் அதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த சின்ன கோபம் கூட உங்களை பெரிய கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் கோபப்படுறது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பையோ நல்ல ஒரு உறவையோ நீங்கள் இழக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். கோபப்பட்டு பேசுனீங்க அப்படின்னா மீண்டும் சேர முடியாத சூழ்நிலைகள்லாம் கூட இருக்கும். அந்த அளவுக்கு உறவுகளில் பிரிவு நிலை கூட ஏற்படுங்க. பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. ஆனால் முன்னேற்றம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. பணவரவு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், பணம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் தீர்த்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். நிறைய பதவியில் உயர்வுகள் கிடைக்கும். பதவியில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கி போயிடும். ஸோ இனிமேட்டுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து தயாராக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பயணங்கள்லாம் கூட ஏற்படும். எந்த பயணமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுடைய சூழ்நிலைகளையே வந்து சந்தோஷமாக மாற்றி கொடுக்கும். தொழில் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. ஏன்னா நீங்கள் கற்றுக்கிட்டதும் சரி, உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷங்களை கொடுக்கும். பணவரவு கண்டிப்பாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஒரு அற்புதமான ஒரு நேரம்தான். எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் தைரியமாக எதை வேணாலும் செய்யலாம். அதிக அளவு முதலீடுகள் செய்யாமல் ஓரளவுக்கு நீங்கள் மிதமான முதலீட்டில் ஒரு சில விஷயங்களை கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சின்ன முதலீடுகள் செய்தாலுமே கூட அதுலேருந்து உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, அது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சரியாக நடக்கிறதுக்கு திட்டமிட்ட ஒரு சில காரியங்களை வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் எட்டில் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ சனி பகவான் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுத்தாலுமே கூட ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகளையும் கொடுப்பாரு. பார்த்து கவனமாக தான் இருக்கணும். தொடர்ந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றமும் நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவில் சிம்மராசினியர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.